வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் சி சதானந்தன். அரும்பாக்கம் வைணவ கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நம்முடைய பார்த்திபன் சார் சொல்லும்பொழுது வயிறை வச்சு தான் எல்லாமே நடக்குது, நோய் வந்து வயிறை சரி பண்ணால் எல்லாமே சரியாயிடுன்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ இன்றைக்கி பார்த்த வகையில் என்னுடைய என்னுடைய அனுபவமே எதுன்னா, என்னுடைய குழந்தைகள் கூட இந்த மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வயிறு தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, இப்போ குழந்தைங்க படிக்கிறது சீக்கிரமாக மறந்து போகுது, அதுக்கு வயிறு வந்து எந்த வகையில் அது உறுதுணையாக இருக்குது. இப்போ இன்றைக்கி கல்லூரியிலும் சரி, பள்ளிக்கூடமும் சரி, மாணவர்களையும் சரி நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம் சார், படிக்க மறந்து போயிடுறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வராங்க. அதுக்கு நம்ம எப்படி வயிறை வந்து நம்ம எப்படி நம்ம சரியாக வச்சுக்கிறது, உணவு முறைகள் எப்படி வந்து ஃபாலோ பண்ணுறது, இந்த இப்போ குறிப்பாக சின்ன குழந்தைங்களுக்கு இல்லை பள்ளிக்கூட மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, இப்படி மூன்று வகையில் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மூன்று வயது மூன்று பருவ நிலைகளில் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
நம்ம நிறைய குழந்தைங்க கூட இப்போ ஒர்க் பண்ணுறதுனால காமனாக இருக்கிற சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உணவு நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்குறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிள்ளைங்க ஏழு மணிக்கு வந்துக்கிறாங்க, ஏழரைக்கே பஸ் வந்துடுது. அதனால நிறைய பேர் வந்து ஒன்று சத்து மாவு கஞ்சி குடிக்கிறாங்க, இல்லைன்னா ஒன்றுமே சாப்பிட்றது இல்லை, டேரெக்டாக செவன் தேர்ட்டிக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு லஞ்சுக்கு தான் போயிடுறாங்க. ஸோ காலை உணவு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது இல்லாததுனா என்ன பண்ணணும், சோர்வாய் போயிடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மெட்டபாலிசம் அப்போ நம்ம கிக் ஆஃப் பண்ண முடியும். அது இல்லாமல் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே குழந்தை கிளம்புறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, அது உடனே ஃபிக்ஸ் பண்ண முடியாது. முந்தின நாள் நைட்லேருந்தே நம்ம இதை சரி பண்ண ஆரம்பிச்சா தான் அடுத்த நாள் காலையில் சரியாகும். ஸோ அதுக்கு முந்தின நாள் வந்து ஃபோனை கொஞ்சம் கம்மியாக பார்த்து சீக்கிரமாக தூங்கணும். டிவி ஃபோனை கம்மி பண்ணி ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கு தூங்கினா தான் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்க முடியும். ஸோ இப்போ ஐயா சொன்ன மாதிரி வாழ்வியல் மாற்றங்கள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் இந்த குழந்தைகள் நலத்தில் பார்க்கும்போது. இந்த வயிறோட ரோல் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வருது. வயிறு வந்து எவ்வளோ முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, வயிறுக்குன்னே தனியாக இறைவன் நரம்பு மண்டலம்லாம் கொடுத்துருக்காரு. அது பேர் என்ட்ரிக் நர்வஸ் சிஸ்டம்னு. உடலை வர எந்த உறுப்புக்குமே ஒரு தனி நரம்பு மண்டலம் இல்லை, வயிறுக்கு மட்டும் தனியாக இருக்குது. ஏதாவது ஒன்று நடக்க போதுன்னா நம்ம சொல்லுவோம் கட் ஃபீலிங் அப்படிம்போம். அந்த கட்டுக்கு மட்டும் தான் அந்த ஃபீலிங் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த கட் ஃபீலிங் வந்து நம்ம எப்படி வந்து அதை இப்போ பிளாக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் கன்சம்ஷன். நிறைய விஷுவலாக கன்சியூம் பண்ண கன்சியூம் பண்ண கட் ஃபீலிங் குறையிறதா ஸ்டடி சொல்லுது. ஸோ நம்ம வந்து குழந்தைகள்னு சொல்கிறதுனால இப்போ முக்கியமாக குழந்தைகள் மனநலமோ குழந்தைகளை பற்றி பேசும்போதோ இப்போ ஸ்க்ரீன் டைம் கேட்ஜெட்ஸ் எல்லாம் பேசவே முடியாது. அதோட பங்களிப்பு ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு பிள்ளைங்களோட வாழ்க்கையில். ஸோ அதை கொஞ்சம் ரெகுலேட் பண்ணணும். அது இல்லாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி எல்லா ஹோம் ஒர்க்லேருந்து எல்லாமே இதில் தான் வருது, இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அதை வந்து கொஞ்சம் அளவோடு அதை முதல்ல பண்ணணும். இன்னொன்று, காலையில் நல்ல உணவு சாப்பிடணும் பிள்ளைங்க. அப்போது ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு ஸ்கூலுக்கு போகணும்.
காலைல ஏஞ்சி ஏதாவது ஒரு விளையாண்டு விளையாண்டோன்னா அன்றைக்கி தேவையான நிறைய ஆக்சிஜன் உங்களுக்கு உடம்புல கிடச்சிரும். அன்றைக்கி பூரா அவங்க டயர்டு இல்லாமல் பாடம் கவனிக்க முடியும், பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஆக்சிஜன் வந்து சாப்பிட முடியாது இல்லையா? You have to earn it. அதை ஏர்ன் பண்ணுறதுன்னா அது உழைக்கணும். குழந்தைங்களோட உழைப்பு என்ன? விளையாட்டுனா குழந்தைங்களோட உழைப்பு. இன்றைக்கி நம்ம இ கேம் அப்படி ஆகிட்டோம், இ கேமர்ஸ் ஆகிட்டோம். ஒரு சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, சைக்கிளிங்கோ ஸ்கேட்டிங்கோ ஸ்விம்மிங்கோ இல்லை பார்க்லேயே ஓடுறதோ ஏதாவது ஒரு ஸ்கிப்பிங்கோ யோகாவோ ஏதாவது ஒரு உழைப்பு காலையில் அவசியம். நல்ல சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட், ஆனால் நல்லா நரிஷியஸான பிரேக்ஃபாஸ்ட் அதை சாப்பிடணும். இன்னொன்று கேட்ஜெட்ஸை குறைக்கணும். இதை மட்டும் குறைச்சாலே நிறைய பிரச்சனைகள் வயிறு வரதில்லை பிள்ளைங்களுக்கு. ஒன்று பழம் சாப்பிடக்கூடிய பழக்கங்களை அதிகப்படுத்தணும். அப்புறம் இந்த அடிட்டிவ்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ண உணவுகள்லாம் முற்றிலுமாக தடுக்கும். இப்போ பேக்கடு ஃபுட்டு, டின்டு ஃபுட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு நம்ம ஊர்லேயே சொல்கிறேன். காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னா சீரியல் சாப்பிட்டேங்கிறாங்க. ஸோ குக்டு பிரேக்ஃபாஸ்ட் நம்மளே சாப்பிட்றது நிறைய பேர். ஒரு இட்லியோ தோசையோ சாட்டர்டே சண்டேக்கு போயிடுச்சு அதெல்லாம். ரெண்டு பேரும் வேலை செய்கிற வீட்டில் இட்லி தோசை சாட்டர்டே சண்டே ஆகிடுது. ஒன்று சீரியல் இல்லைன்னா வந்து சத்து மாவு கஞ்சின்னு ஆயிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணனாலே அவங்களுக்கு தேவையான மூளைக்கான ஆற்றலுக்கான ஊட்டச்சத்து கிடச்சிரும். இன்றைக்கி நிறைய பிள்ளைங்களுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து இல்லை. நிறைய பிள்ளைங்க நம்மகிட்டே வருவாங்க, ஆட்டிசம் இருக்கா, படிக்கவே மாட்டாங்க, டிஸ்லெக்ஸியா இருக்கா, லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு சத்து இல்லை. ஒவ்வொரு சின்ன சின்ன ஊட்டச்சத்துக்கும் ஒவ்வொரு பயன்பாடு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நோ ஜிங்க் நோ திங்க் மோ. ஜிங்க் இல்லைன்னா யோசிக்கிற ஆற்றல் இருக்காது. மெக்னீசியம்னு ஒரு ஒரு பொருள் இல்லை அப்படின்னா உடம்புல வந்து ப்ராசஸிங்கே இருக்காது. இவங்க ஏன் சொல்கிறாங்கன்னு யோசிக்க மாட்டாங்க பிள்ளைங்க. அந்த மாதிரி நம்மளோட மைக்ரோ நியூட்ரிஷனில் வந்து நிறைய ரோல் இருக்குது. அதெல்லாம் இருக்கிற மாதிரி நல்ல அறுசுவை உணவு, நல்ல கொழுப்பு, நெய்யிலிருந்து நல்ல கொழுப்பு, நிறைய காய்கறி பழங்கள், இந்த மாதிரி உணவு சாப்பிட்டு நல்லா விளையாண்டு ஒரு நல்ல வாழ்க்கை, அளவாக கேட்ஜெட் யூஸ் பண்ணுற வாழ்க்கை இருந்ததுன்னா basically it's a disciplined life. We have to go back to that. அதை பண்ணனாலே பெரும்பாலான பிரச்சனைகள் வர்றதில்லை. இது உங்களுக்கு சொல்ல நினைச்சேன்.
ஜென்ரலாக வந்து இந்த நெஞ்சு கரிப்பு, ஒரு கழிச்சின்னு வருது, வயிறு எரிச்சல் இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சுன்னு மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து வாங்குறாங்க. பேண்டப்ரசோல், ஒமிப்ரசோல், ஈசோமிப்ரசோல் அப்படின்னு மாத்திரைங்களை வாங்குறாங்க. இதை வந்து பேஷண்ட்ஸ் தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க. Gastric secretion acid is necessary for digestion. அதை தான் பார்த்திபன் சார் சொன்ன மாதிரி, இப்போ நீங்கள் ஆசிட் கம்ப்ளீட்டாக சப்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டைஜஷனில் வந்து நியூட்ரியன்ஸ் போய் பிளட்டில் சேராது. ஸோ அதை மாடரேஷனில் வச்சுக்கணும். அதுக்கு மோர், ஜீரகம், ஓம ஓமம், இல்லைன்னா பெருங்காயம், இந்த மாதிரி மாதுளை மணப்பாகு இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வித்ட்ரா பண்ணி அப்போ நீங்கள் வந்து அந்த நியூட்ரிஷனல் நியூரோபதி சத்து ப்ராப்ளம் வரத்துக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. கண்டினியூஸாக ஆசிட் சப்ரஷன்ஸை மாதக்கணக்காக போட்டு வீக்காக வர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது. So over the counter prescriptions இதெல்லாம் சித்தா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணுங்கள் உங்கள் பேஷண்ட்ஸ்க்கு. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அவங்க. Thank you.
இதில் நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, சார் சொன்னார், பார்த்திபன் சார், கட்டுக்குன்னு தனி நர்வஸ் சிஸ்டம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால தான் இது ஒரு தகவல், அடிஷ்னல் தகவல் தான். அதனால தான் கட்டை வந்து கட்டுன்னு சொல்லக்கூடிய நம்ம குடல் பாதை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து செகண்ட் பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் பிரெயின் ஒழுங்காக இருந்தால் ஃபர்ஸ்ட் பிரெயினான மண்டைக்குள்ளே இருக்க பிரெயின் நல்லா வேலை செய்யும். பள்ளி குழந்தைகளுக்கு நான் சொல்ல விரும்புறது, தினமும் எழுந்து காலையில் சிறுநீர் மலம் கழிக்கிறீர்களா? முதல்ல பசி எடுக்கிறதா? இரண்டாவது, வேலைக்கு தகுந்த பசி எடுக்கிறதா? சரியான நேரத்திற்கு தூங்க செல்கிறீர்களா? நான்காவது, ஜீரணத்தில் ஏதேனும் பிரச்சனை வருகிறதா? இந்த நாலு விஷயங்களை சரி பண்ணா சார் சொன்ன மாதிரி பிரெயின் நல்லா ஆக்டிவேட்டடாக இருக்கும். மிக நிச்சயமாக ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கலாம்.
நன்றி. இப்போ வந்து மாணவிகள் சேர்ந்து ஏதாவது கேள்வி இருக்கா? ஆ, முதல்ல கைதட்டுங்க அந்த மாணவிக்கு. எங்கள் மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய அளவில் அவர் சென்று வந்திருக்கிறார்கள். குண்டூர் சுப்பையா பிள்ளை மாணவிகள். அந்த அளவில் அவர்களுக்கு பேசுவதற்கு எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. இருந்தாலும் முதல் மாணவியை நம்ம கைதட்டி வரவேற்பது வ- வழக்கம். இந்த மைக் வேணா எடுத்துக்கிறீங்களா? யார்கிட்ட கேட்க விரும்புறீங்க, என்ன கேள்வின்னு தெளிவாக சொல்லுமா பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா, என் பேர் வந்து எழிலரசி. நான் குண்டு சுப்பையா ஸ்கூல்லேருந்து கொஷின் கேட்க வந்திருக்கேன் சார். இப்போ வந்து கேன்சர் வந்து ரொம்ப ஒரு கொடூரமான நோயாக இருக்குது. அது தேர்டு ஃபோர்த்து ஸ்டேஜில் சித்தாவால் சரி பண்ண முடியுமா சார்?
டாக்டர் சதீஷ் ராமநாதன் அவர்கள் பேசுவாங்க. ரொம்ப நல்ல கேள்வி, கேள்விக்காகவும் கைதட்டலாம். இல்லை,
இது வந்து not only a intelligent question but it is actually a tough question to answer. Cancer வந்து தடுக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகளே சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அந்த வாழ்வியல் முறைகள், அந்த மருத்துவ முறைகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினீங்கனாலே உணவு முறைகளில் தான் it is the cause of கேன்சர்னு இப்போ கண்டுபிடிக்கிறாங்க.
ஃபுட் ஹேபிட்ஸ் தான் causes most of the cancers, plus natural pollution. So இதில் வந்து Siddha plays a very very important role. இதில் வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்த பிறகு மோஸ்ட் ஆஃப் the patients வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் they go to the hospital. So அப்போ கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க life style, quality of life பாதிக்கப்படும் போது சித்த மருத்துவம் பெரிய ரோல் ப்ளே பண்ணுறது. எங்கள் கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி வருவாங்க. அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறது, அந்த கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பியோட சைடு எஃபெக்ட்ஸ் அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணி அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சித்த மூலிகை மருத்துவம் உறுதுணையாக இருக்குது. இதை நான் அடித்து சொல்லுவேன். நன்றி.
நன்றி சார். இப்போ வந்து ஆயுஷ் துறையின் கீழே நிறைய சித்த மருத்துவமனைகள் நிறைய இருக்குது. யூஜின், டாக்டர் யூஜின் அவர்கள் அந்த கேன்சர் அட்வான்ஸ் லெவலில் வந்திருந்தால் ஏதாவது ஆய்வுகள் உங்கள் இதில் நடக்குதா, அல்லது ஓபிடியில் வரக்கூடிய அந்த third stage cancer, fourth stage, அந்த பொண்ணு கேட்ட ஸ்டேஜில் எந்த அளவிற்கு நம்ம சித்த மருந்துகள் உதவியாக இருக்குதுன்னு ஒரு ஆராய்ச்சி பார்வையில் நீங்கள் சொல்லுங்கள்.
கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஆஸ் சச் வந்து இப்போ தான் நாங்கள் வந்து ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைகளோட போட்டிருக்கிறோம். ஒன்று எய்ம்ஸ் ரிஷிகேஷ், ஒன்று எய்ம்ஸ் ராய்ப்பூரோட போட்டிருக்கிறோம். அங்கே அவங்களோடு இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த அளவில் ஆராய்ச்சிக்காக நாங்கள் முன்னெடுப்பு வைத்திருக்கிறோம். அதே சமயத்தில் கேன்சருக்கான ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அதையும் வந்து மத்திய அரசுக்கு எழுதி அதை செயல்படுத்தணும்னு சொல்லி எங்களுடைய தலைமை இயக்குனர் அவங்க வந்து முனைப்பாக இருக்கிறாங்க. இது வந்து அபிஷியலாக நடக்கக்கூடிய காரியங்கள். இது தவிர கேன்சர் பேஷண்ட்ஸ் எங்களுடைய ஓபிடி ஓபிடிஸில், அதாவது ஆயுஷ் அமைச்சகத்துக்கு கீழே இந்த மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் ஒம்பது இடங்களில் செயலாற்றுகின்றது. அதாவது டெல்லி, பெங்களூரு, திருப்பதி, திருவனந்தபுரம், இன்னும் தமிழ்நாட்டில் மூணு இடங்களில், கோவா, இது போல் ஒம்பது இடங்களில் செயலாற்று கொண்டிருக்கிறது. ஸோ நம்முடைய சதீஷ் சார் சொன்ன மாதிரி prevention is better than cure. So கேன்சரை பொறுத்த வரைக்கும் சித்தா வாழ்வியல் முறைகளை நம்ம பின்பற்றணும். இந்த மாதிரி தேர்ட் ஸ்டேஜில் ஃபோர்த் ஸ்டேஜில் வரும்போது ஒருங்கிணைந்த மருத்துவம் is the best. So அலோபதியில் அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டோடு சேர்ந்து நம்மளுடைய சித்தால சொல்லப்பட்டிருக்கிற அநேக பவர்ஃபுல் மெடிசன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்முடைய ரசகந்தி மிளகு எடுத்துக்கிட்டாலே அது நாற்பத்தெட்டு இன்க்ரீடியன்ஸுடைய நல்ல அருமையான மருந்து புற்றுநோய்க்கு. ஸோ அது அல்லாமல் நிறைய மருந்துகள் நம்ம லிட்ரேச்சரில் இருக்குது. அதாவது நம்மளால் கனவு கூட பண்ணி பார்க்க முடியாத அநேக மருந்துகள் இருக்கிறது. ஆனால் நிறைய மருந்துகள் வழக்கில் இல்லை. ஸோ அந்த மருந்துகளெல்லாம் திரும்ப வழக்கில் நம்ம கொண்டு வந்து நம்ம கொடுத்து பார்க்கும்போது நல்ல பெஸ்ட் ரிலீஃபை, அதாவது பர்டிகுலர் ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்கன் பேஸ்டாக, லொக்கேஷன் பேஸ்டாக நம்ம லிட்ரேச்சரில் கேன்சருக்கான மருந்துகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த டைரக்ட் மெடிசன்ஸ் இல்லாமல் அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கு ஒரு எஃப்டிபி ஃபோக்கஸ் குரூப் டிஸ்கஷனை பேஸ் பண்ணி ஃபார்முலேஷன்ஸ் வந்து நம்ம சித்தாவில் நம்முடைய சிசிஆர்எஸில் நம்ம ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து இல்லாமல் All India Institute of Ayurveda அப்படின்னு டியூ நியூ டெல்லியில் சரிதா விகாரில் இருக்குது. அங்கே வந்து வெள்ளி சனி நாட்களில் அந்த கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கான ஸ்பெஷல் ஓபிடி நடந்துட்டு இருக்குது. ஸோ பீரியாடிக்காக கேன்சர் பேஷண்ட்ஸை நம்ம சித்தாவில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ நல்ல பக்க வளைவு இல்லாத அவங்களுடைய வா வாழ்நாளை அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மருந்துகள் நம்மகிட்ட இருக்குது.
நன்றி. இப்போ மாநில அரசுல
ஆ என்ன இப்போ வந்து சார் வந்து சொன்னார், ஆயுர்வேதா டெல்லியில் வந்து வெள்ளி சனியில் வந்து கேன்சர் ஓபி நடக்குதுன்னு. அதே கேன்சர் ஓபி அண்ணா மருத்துவமனை, அண்ணா ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய அண்ணா மருத்துவமனையில் சனிக்கிழமை சனிக்கிழமை கேன்சர் ஓபி நடத்தப்படுது. புதன் அண்டு சனி புதன் வெள்ளி ஆகிய இரு நாட்கள்லையும் கேன்சர் ஓபி அப்படி தனியாக நடக்குது. அதில் சித்திரமூல குளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்துகள், இந்த மாதிரியான பெருமருந்துகள் நாங்கள் வழங்கிக்கிட்டு இருக்கோம். ஒன்று. இரண்டாவது தகவல் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, கேன் நல்ல கேள்வி, மூன்றாம் நிலை நான்காம் நிலைக்கு போன கேன்சரை வந்து க்யூர் பண்ண முடியுமா அப்படின்றது. அதற்கு ஐயா சொன்னார், இதை வந்து ப்ரிவென்ஷன். இந்த ப்ரிவென்ஷன் வந்து சித்தால ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காயகற்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காயகற்ப மூலிகைகள்ல என்ன இருக்குன்னா, பெரும்பாலும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கு. யார் ஒருத்தர் ஆன்டி ஆக்சிடென்ட்டை அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்களோட உடம்புல எந்த உறுப்புலையும் கேன்சர் வராது. இந்த விஷயம்தான் நாம் மறந்து போன விஷயம், இன்றளவும் நாம் மறந்து போன விஷயம். இன்னைக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய எடுங்க, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய எடுங்க, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க சொல்றாங்க. ஆனால் காயகற்ப மூலிகைகள்ன்றதுல எல்லாத்துலேயுமே அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்த மூலிகைகளை தான் காயகற்ப மூலிகைகளாக வச்சாங்க சித்தர்கள். ஸோ இது ஒரு அவங்களோட என்ன சொல்லலாம், அட்வான்ஸ்மெண்ட் கேன்சரை பொறுத்தவரையும் அவங்களோட அட்வான்ஸ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். வராமல் தடுக்கிறதுக்கு தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்ருந்தீங்கனாலே போதும், எந்த வகையான கேன்சரும் வராத தடுக்கிற அளவுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு காயகற்ப மூலிகைன்ற அளவில், உங்களுக்கு பழக்கமான மூலிகைன்ற அளவில் நான் நெல்லிக்காயை சொல்லியிருக்கேன். ஆனால் அதை விட நிறைய காயகற்ப மூலிகைகள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, இன்டகிரேட்டிவாவோ அல்லது தனியாவோ சித்த மருந்துகளை பயன்படுத்தும் பொழுது நோயாளியின் வாழ்நாள் நீட்டிக்கப்படுகிறது. வாழ்நாளை நீட்டிப்பதற்கு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸு மூன்று மாதத்தில் இறந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி கைவிடப்பட்ட கேன்சர் பேஷண்ட்ஸோட வாழ்நாட்களை ஐந்து மாதங்கள் ஏழு மாதங்கள் என எங்களால் நீட்டிக்க முடியும் அப்படின்றது. நாங்கள் க்யூர் பண்ணுறோமோ இல்லையா, எங்களால் ஒரு பேலியேட்டிவ் கேர் கொடுத்து நோயாளியின் வாழ்நாளை நீட்டிக்க முடிகிறது என்பது நான் இங்கே சொல்ல விரும்பும் தகவல்.
ரொம்ப நல்ல தகவல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. வேற யார் கேட்க போறீங்க அடுத்த கேள்வி?
வணக்கம் ஐயா, என் பேர் சு யாமினி. நான் குண்டு சுப்பையா பிள்ளை ஸ்கூல்லேருந்து வரேன். ஸோ எங்கள் பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு வயசு ஆகுது. அவங்க இது வரைக்கும் வாழ்நாள்லேயே வந்து வெளியில் சாப்பிட்டதே கிடையாது. வெளியில் சாப்பாடு வாங்குறோன்னு சொன்னாலே எனக்கு சாப்பாடே வேணான்னு சொல்லிடுவாங்களே தவிர வெளியில் சாப்பிடவே இல்லை. அவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிபி வந்துருச்சு. அவங்க அவங்கள வந்து சித்தா வைத்தியம் மூலயமா க்யூர் பண்ண முடியுமா?
டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிறதே மால் நியூட்ரிஷன் தான் முக்கியமான ஒரு காஸ். உணவு முறைகளில் எங்கேயாவது சில மாற்றங்கள் அவங்க செஞ்சிருந்தால், சத்துணவை அவாய்ட் பண்ணி சாப்பிட்ருந்தா தான் டியூபர்குலோசிஸ்ங்கிறதே வரும். ரெண்டாவது மென்டல் ஸ்ட்ரெஸ். இது ரெண்டு தான் முக்கியமான காரணங்கள் மால் நியூட்ரிஷன். ஏன்னா டிபி கிருமி தொற்றுங்கிறது இந்த அட்மாஸ்பியரில் இருந்துன்னு தான் இருக்குது, எல்லாருக்கும் அது வரதில்லை. அதுக்கு முக்கியமான காரணம் stress, mental stress and malnutrition. So இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் இதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறது. சத்துணவு சாப்பிடுங்க, அப்போ நோய் வராமல் தடுக்கலாம். இந்த சத்துணவோட சூட்சமம், இப்போ நெல்லிக்காயை பற்றி இவர் இவ்வளோ சொல்கிறாரு, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஒரு உணவுப் பொருள்லையும் நிறைய இம்பார்ட்டண்ட் மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணினாதான் டியூபர்குலோசிஸ் வந்திருக்கும். ஸோ சப்ளிமெண்ட்ரியாக சித்தா மெடிசன்ஸ் மூலிகையை எடுத்துட்டு உணவு மாற்றங்கள் பண்ணி டிபிக்கான ஆங்கில மருந்துகளை எடுத்துட்டு அவங்கள குணப்படுத்தலாம்.
டிபி பற்றி நம்ம பேசும்போது இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் ஃபிக்ஸ் டோஸ் காம்பினேஷன் இருக்குது. ஸோ இதில் ஆய்வு பண்ணி இந்த ரிசோரின்ற ஒரு ட்ரக் வந்து நீங்கள் அநேகர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இந்த ரிஃபாம்பிசின் ஃபோர் ஃபிஃப்டி மில்லிகிராம்லேருந்து ஜஸ்ட் ஒரு டென் மில்லிகிராம் பைப்பரின், அதாவது திரிகடுகுலேருந்து எடுக்கிற இந்த பைப்பரின் டென் மில்லிகிராம் சேர்த்தோன்னா அந்த ஃபோர் ஃபிஃப்டி மில்லிகிராம்லேருந்து அந்த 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 ரிஃபாம்பிசின் என்ற டோஸை வந்து டூ ஹண்ட்ரட் மில்லிகிராமுக்காக குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ட்டு ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டும் இல்லை, அதோடைய இந்த பைப்ரின் வந்து பயோஅவைலபிலிட்டின்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தோம்னா அது உடம்புல ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நமக்கு வந்து பாடியில் வந்து பயோ பயோ அவைலபிளாக இருக்கும். இதே வந்து நம்ம டேப்லெட் ஃபார்மில் நம்ம எடுத்தோம்னா செவன்ட்டி ஆர் எயிட்டி பர்சன்ட் தான் அந்த ட்ரக் வந்து நம்முடைய ரத்தத்தில் போய் கலக்கும். ஸோ இப்படி இந்த பைப்ரின் வந்து இந்த பயோஅவைலபிலிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இருக்குதுன்னு சொல்லி ஆய்வு முடிவுகள் சொல்லுது. ஸோ அதை வந்து ஒரு தகவல் உங்களுக்கு. ஸோ நம்முடைய சித்த மருத்துவ சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை அந்த குறிப்புகளும் மிகவும் நடைமுறைக்கு ஏற்றதாக இந்த காலகட்டத்திலையும் இருக்கிறது என்று சொல்ல விரும்புகிறேன்.
டாக்டர் பார்த்திபன் ஐயா கிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் நிறையா ஆட்டிசம் நோயாளிகளை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய அனுபவத்தில் ஆட்டிசம் நோயை பற்றி ஒரு, ஏன்னா இங்கே நிறைய சித்த மருத்துவ மாணவர்கள் வருகை தந்திருக்காங்க, ஒருங்கிணைந்த மருத்துவத்தை பயன்படுத்தி அந்த ஆட்டிசம் நோயை தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய அனுபவங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்.
என்னோட அனுபவம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து நமக்கு நேராகவே நிறைய பேர் வருவாங்க. ஓ ஜென்ரலாகவே சித்த மருத்துவர்கள்கிட்ட வரும்போது நிறைய இடத்துக்கு போயிட்டு தான் வருவாங்க இல்லைங்களா? லைக் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நியூராலஜிஸ்ட் ரெஃபர் பண்ணுவாங்க, பீடியாட்ரிஷியன்ஸ் ரெஃபர் பண்ணுவாங்க, சைக்காட்ரிஸ்ட் ரெஃபர் பண்ணுவாங்க, அப்புறம் பக்கத்தில் இருக்க டாக்டர்ஸும் ரெஃபர் பண்ணுவாங்க. நம்ம பேரண்ட்ஸ் ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி அப்படி தான் வருவாங்க. ஆட்டிசமை பொறுத்த வரைக்கும் ஒரே ரூல் தான் நான் ரொம்ப முக்கியம்னு நினைப்பேன். கார்டினல் ரூல் என்னென்னா, catch them young, the sooner the better அப்படின்னு சொல்லி. ஒரு ஒன்றரை வயசுலேருந்து ஒரு மூணு வயசுக்குள்ள நம்ம அந்த பிள்ளைங்களை பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ஷேடோ ஆட்டிசம்ங்கிற ஸ்டேஜில் இருக்குது. ஷேடோ ஆட்டிசம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மயங்கி இருக்கும் அவங்களோட மூளை வந்து. அப்போ கொஞ்சம் நல்லா கட்டுக்கு மருந்து கொடுத்து, நம்ம நம்மளோட பிள்ளை கோரோசனை மாத்திரையிலேருந்து எண்ணெய் குளியல், கரெக்டான உணவு, நிறைய பயிற்சிகள், அப்புறமா இன்டர்வென்ஷன் தெரப்பி லைக் ஸ்பீச் ஓட்டிலாம் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆல்மோஸ்ட் நியர் நார்மல் ஆயிடுவாங்க அஞ்சு ஆறு வயசுல. அந்த டைமை விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, second half of the first decade, ஆறு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வருது பிள்ளைங்களுக்கு. அந்த டைமில் வந்து நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறது பேரண்ட்ஸ்க்கு நிறைய வெளியில் கூட்டிகிட்டு போங்க, நார்மல் ஸ்கூலில் படிக்க வைங்க, give them different experiences and exposures. வீட்லேயே வச்சுக்க கூடாது. தெரப்பிக்கு போகணும், மார்க்கெட் போகணும், ஷாப்பிங்க்கு போகணும், டூர் போகணும், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும், நிறைய பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாடணும். இது எல்லாமே இந்த ஆறுலேருந்து பத்து வயசுக்குள்ளே பண்ணும்போது அந்த neuro plasticity of the brain இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா கற்றுக்குறாங்க அவங்க. அதுக்கப்புறமா பதிமூணு பதினாலு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப குறைஞ்சி போயிடுது.
அப்போ பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஸோ கேட்ச் தம் யங், சின்ன வயசுலேயே கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஏஏன்னு இருக்குது, இந்தியன் ஸ்கேல் ஃபார் ஆட்டிசம் அசஸ்மெண்ட்னு. நிறைய பீடியாட்ரிஷியன்ஸ்லாம் அதை கற்று கற்றுக்கணும் ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய பிள்ளைங்க வந்து அவங்ககிட்ட தான் போவாங்க அந்த டைமில். அவங்களுக்கு இன்னும் அது வந்து நிறைய பிள்ளைங்களை பார்க்கறதுனால அதுக்கு நேரம் இருக்கிறது டாக்டர்ஸ்க்கு. மோஸ்ட்லி டீச்சர்ஸ் நிறைய பேர் ரெஃபர் பண்ணுவாங்க நமக்கு, இந்த குழந்தை பேசாமல் இருக்கு என்னன்னு பாருங்க பால்வாடியில் அங்கே என்னன்னு. ஸோ அந்த வயசுல இந்த ஏர்லியாக கண்டறியறது ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அப்புறமா அவங்களோட வயிறு ஊட்டச்சத்து, ஆட்டிசம்ல என்ன பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சென்சரி ப்ராப்ளம்னு இருக்கும். அது நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும். சில பிள்ளைங்க நிறைய உணவை அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன் அவாய்ட் பண்ணுவாங்கன்னா அதோட ஸ்மெல் பிடிக்காது, அதோட டச் சென்ஸ் டாக்டைல் பிடிக்காது. இப்போ குழ குழன்னு இருந்தால் பிடிக்காது. எனக்கு நிறைய பிள்ளைங்களும் தெரியும், அவங்க வெறும் சிப்ஸும் தோசையும் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஏதாவது குழம்பு சாதம் கூட்டெல்லாம் ஒத்துக்காது, அவங்க தொடவே மாட்டாங்க. அப்புறம் நாக்கில் இங்கே இங்கே பட்டா பிடிக்காது அவங்களுக்கு. கரெக்டாக டேரெக்டாக ஸ்பூன் எடுத்து வாயில போகணும். போட்ட உடனே அப்படியே ஃபுல்லாக துடைச்சிருவாங்க, செருப்பு சுவரெல்லாம் தேய்ச்சி விட்டுருவாங்க. இந்த மாதிரி சென்சரி ப்ராப்ளம்னாலே நிறைய உணவுகள் வந்து அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. இப்போ ஐயா சொன்ன மாதிரி நியூட்ரிஷனல் நியூரோபதி வந்துடும், நிறைய உணவை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண. ஸோ சின்ன வயசுலேயே அவங்களோட சரிவிகித உணவை நம்ம கொடுத்தோம்னாலே நிறைய மைக்ரோ நியூட்ரிஷனும் கரெக்டாக அளவாக போயிடும். ஸோ அந்த கேட்ச் தம் யங், கரெக்டான உணவு, நல்ல தெரப்பி இந்த young age, we can make miracles. அதை எனக்கு ஏன் இப்படி வந்தது, நான் என்ன பண்ணுவேன், நம்ம ரொம்ப கவலைப்பட்டு ரெண்டு வருஷம் வீண் அடிச்சிட்டோம்னா இம்ப்ரூவ்மெண்ட் தள்ளி போயிடும். ஸோ பேரண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன் பர்சனல்னா, நீங்கள் நிறைய கவலைப்படுங்க, ரெண்டு வருஷம் பொறுத்து கவலைப்படுங்க, ரெண்டு வருஷம் நம்ம கூட சேர்ந்து பிரயாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது. It really works. நன்றிங்க.
கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக டாக்டர் பார்த்திபன் அவர்கள் இந்த ஒரு துறையை மட்டுமே எடுத்துக்கொண்டு இதில் இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது முன்னேற்றம் கொடுக்கணுன்ற அளவில் இருக்கிறாங்க. மருத்துவ மாணவிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நேரம் கிடைக்கும் போது டாக்டர் பார்த்திபன் அவர்களுடைய மருத்துவமனையில் போயிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள்கிட்ட இருந்தும் நிறைய ஆட்டிசம் ஸ்பெஷலிஸ்ட் வரணும். இப்போதைக்கு அவருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா நிறைய பார்த்திபன்கள் தேவை இன்னைக்கு அப்படிங்கிறதுனால அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திட்டு அவருடைய அந்த சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி, எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதோட மாத்திரம் இல்லாமல் இங்கே நிறைய எங்களோட இருக்கக்கூடிய நிறைய சித்த மருத்துவர்கள் இங்கே இருக்கிறாங்க. டாக்டர் இளவரசன் இருக்கிறார். அவர் வந்து வர்மக்கலையின் மூலமாக அந்த ஆட்டிசம் குணப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை அவர் ஆராய்ச்சி பண்ணி மைய அரசிலும் சரி மாநில அரசிலும் நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாரு ஆட்டிசம் குணப்படுத்தின விஷயத்தில். அதே மாதிரி எங்கள் டாக்டர் மாலதி வந்திருக்கிறாங்க. அவங்க சித்த மருத்துவ கல்லூரியினுடைய ஆசிரியையாக இருக்கிறாங்க.
அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த நோயை கண்டறிவது, அதே மாதிரி அந்த நோயை வந்து குணப்படுத்துவது, இது மாதிரி ஆங்காங்கே இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத சித்த மருத்துவ மாணவ மாணவிகள் நேராக அவங்கக்கிட்ட போய் உட்கார்ந்து நேரம் செலவழிக்கணும். செலவழித்து கொண்டால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மேம்படுவதற்கு வாய்ப்பாக இருக்குது. நான் பள்ளி மாணவிகளுக்கும் சொல்லுவேன், அவங்களுடைய மருத்துவமனைக்கு ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வரணும். எந்த மாதிரியெல்லாம் மன வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை அவர்கள் பின்பற்றுகிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம.